சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டால் நம்மளுடைய பாரம்பரிய சிகிச்சை முறைதான் சிறந்தது. ஏனென்றால் நவீன மருத்துவத்தில் சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு காலில் வரக்கூடிய புண்களை ஆற்ற முடியாமல் விரல்கள் அகற்றப்படுவதும் கால்கள் அகற்றப்படுவதுமாக இருக்கிறது. அந்த மாதிரி சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு தோள்களை அறுத்து சதைகளை பிளந்து நல்லா இருக்கக்கூடிய எலும்புகளில் துளையிட்டு பிளேட்டை பொருத்தினால் அங்கே சாதாரண வரக்கூடிய அழுக்கு தங்கி வரக்கூடிய காலில் வரக்கூடிய புண்களே ஆற்ற முடியாமல் உறுப்புகள் துண்டிக்கப்படுகிறது. அப்போ எலும்பு முறிவுக்காக அறுவை சிகிச்சை பண்ணால் அவங்க உறுப்புக்கு பாதுகாப்பு உண்டா அப்படிங்கிறத சாதாரண மக்களே சிந்திச்சு பார்க்கணும். ஆனா நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்துல எலும்பு முறிந்த இரு முனைப்பகுதிகளையும் துல்லியமாக ஒன்று சேர்த்து கெட்டு போட்டு மூலிகை தைலங்களை தொடர்ந்து கெட்டி கெட்டி விடும்போது முறிந்த எலும்பின் இரு முனைப்பகுதிகளுக்கிடையே எலும்பு திசு அணுக்களும் இரத்த அணுக்களும் ஒன்று கூடி இணைப்பு பாலமாக இணைத்து பிடித்துக் கொள்ளும். அதன் மேல் கால்சிய படிவங்கள் மேலும் மேலும் படிந்து உறுதியுடன் சேர்ந்து கொள்ளும். இதற்காக நம்மளுடைய சிகிச்சை முறையில் ஒரு முடிகள் கூட பாதிக்கப்படுவதில்லை, தோள்கள் கூட பாதிக்கப்படுவதில்லை. ஒரு முடிகள் கூட பாதிக்கப்படாமல் சிகிச்சை அளிப்பதால் நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவமே சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு மிக சிறந்தது, அறிவியல் பூர்வமானது.